உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் பகுதியில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மாமியாரை கள்ள காதலனுடன் சேர்ந்து பெட்ரோல் ஊற்றி எரித்த மருமகள் கள்ளக்காதலனுடன் கைது செய்யப்பட்டார். என்.ஆர் பாளையத்தைச் சேர்ந்த கருணாமூர்த்தி பண்ருட்டி பாலூரைச் சேர்ந்த ஸ்வேதா என்பவரை காதலித்து கடந்த ஜூலையில் திருமணம் செய்துள்ளார். மனைவி ஸ்வேதாவை கிராமத்தில் விட்டுவிட்டு கணவன் சென்னையில் வேலை பார்த்துவிட்டு விடுமுறையில் வீடு திரும்பி வந்துள்ளார். அப்போது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சதீஷ்குமாருடன் நெருக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த ஸ்வேதாவின் மாமியார் ரமணி கண்டித்துள்ளார். மாமியாருக்கு உண்மை தெரிந்ததும் அவரை கொலை செய்ய கள்ளக்காதலனுடன் திட்டம் தீட்டிய ஸ்வேதா அக்டோபர் 30ஆம் தேதி தூங்கிக் கொண்டிருந்த மாமியாரை பெட்ரோல் ஊற்றி எரித்துள்ளார். மறுநாள் மாமியார் ஜிப்மர் மருத்துவமனையில் இறந்து போக இறப்பில் சந்தேகமடைந்த ரமணியின் இரண்டாவது மகன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அது குறித்து கண்டமங்கலம் போலீசார் விசாரித்த போது ஸ்வேதா கள்ளக்காதலன் சதீஷ்குமாருடன் திட்டம் போட்டு மாமியாரை கொன்றது தெரியவந்துள்ளது. அதுபோக கல்லூரியில் படிக்கும் போதே ஸ்வேதாவுக்கு பலருடன் தொடர்பு இருந்ததும் தெரியவந்துள்ளது. கொலை பின்னணி தெரியவரவும் போலீசார் ஸ்வேதாவையும் சதீஷ்குமாரையும் கைது செய்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.